எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். வன்னியர் சங்கத்துடைய மாநில நிர்வாகிகளை நீக்கி நேற்று ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு தற்போதைய வன்னியர் சங்கத்துடைய தலைவராக இருக்கும் பூத்தா அருண்மொழி அவர்கள். இந்த அறிவிப்பு வந்த பின்னாடி தான் இணையதளத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து உருவாகி இருக்கு. அந்த சர்ச்சையை ஒட்டி தான் பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் அந்த சர்ச்சைக்குரிய விஷயத்தை தொடர்ச்சியா எனக்கு எடுத்து அனுப்பி இப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்துட்டு இருக்கு, விமல்வர்மன் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, கடந்து போறீங்களா என்ன ஏது, பல வன்னியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சு போயிருக்கிறாங்க. இணையதளமே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறிட்டு இருக்கு. திடீர்னு என்ன வன்னியர் சங்கத்திலிருந்து பொறுப்புகளை வந்து நீக்கிட்டு இருக்கிறாங்க, உண்மையாகவே அங்க நடந்துட்டு இருக்கிற சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா வன்னியர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவராக இருந்த கா வைத்தி அவர்களையும் மாநில வன்னியர் சங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளராக வந்து பண்ண செயல்பட்ட கார்த்திக் முத்தையா எக்ஸ்எம்எல்ஏ சேலம் அவர்களையும் வந்து நீக்கியிருக்காங்க. இந்த இரண்டு பேருமே வந்து சங்கத்துக்கு எதிராக என்ன செயல்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சங்கத்துக்கு எதிராக வந்து பண்ண செயல்பட்ட ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அன்புமணி தரப்புக்கு இவங்க இருவருமே வந்து சப்போர்ட்டா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதுதான் சங்கத்துக்கு எதிராக வந்து பண்ண இவர்கள் செயல்பட்ட காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் வன்னியர் சங்கத்திலிருந்து வந்து பண்ண பொறுப்புல இருந்து அவங்களை நீக்கப்பட்டிருக்காங்க. அந்த பொறுப்புக்கு வேற யாருன்னா கூட்டிட்டு வருவாங்க. புரியுதுங்களா? ஏன் திடீர்னு இந்த நீக்கம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஆறு மாத காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நிகழ்ந்துட்டு இருக்கு. என்ன போர் அப்படின்னா, யார் கட்சியோட தலைவர், நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு மாத்தி மாத்தி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியா வந்து கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக வந்து தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் பாமகவுடைய தலைவராக அன்புமணி அவர்கள் தான் செயல்படுவார் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுத்துட்டாங்க. அது அந்த விஷயத்தை பாமக செய்தி தொடர்பாளராக இருக்கும் வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து தெள்ள தெளிவாக விளக்கினாங்க. அதற்கு பிற்பாடு வந்து ஐயா தரப்புல இருந்து சேலம் எம்எல்ஏ அருள் அவர்களும் வந்து தற்போது பொதுச் செயலாளராக ஐயா தரப்புக்கு அறிவிக்கப்பட்ட முரளி சங்கரும் வந்து டெல்லிக்கு போனாங்க. டெல்லிக்கு போய் தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டாங்க. முற்றுகையிட்டு அங்க பல விஷயங்களை கேட்டோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அதோடைய பிம்பமாகத்தான் கட்சி வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இனிமேல் கட்சியை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டு வர முடியாது. கட்சியை வச்சு வந்து பாருங்க இனிமேல் வந்து பாருங்க எந்த பேரத்தையும் பேச முடியாது. அதனால இனிமேல் நம்ம சங்கத்தை வச்சுதான் வன்னியர் சமூகத்துடைய மொட்டையை வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள்லாம் முடிவு எடுத்திருப்பாங்க பொழுது. ஸோ அந்த முடிவோட விளிம்பாகத்தான் கா வைத்தி அவர்களையும் சேலம் கார்த்தி முத்தையா அவர்களையும் வந்து மாநில வன்னியர் சங்கத்திலிருந்து பொறுப்புகளை நீக்கியிருக்காங்க. புரியுதுங்களா? சமூக அக்கறைலாம் ஒண்ணும் கிடையாது. எங்க தரப்புக்கு அவங்க சப்போர்ட் பண்ணல, அதனால அவங்கள நீக்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. நீ நீக்க நான் நீக்கிட்டு போங்க. புரியுதுங்களா? இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, எப்படி வந்து அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்தாரோ அதே போல வன்னியர் சங்கத்தையும் அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். புரியுதுங்களா? இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்.
எடுத்துட்டு வந்து ஒரு புதிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் சங்கத்துடைய மாநில தலைவராக ஒரு ஒரு நியமனம் பண்ணி கண்டிப்பா வந்து மிக ஸ்ட்ராங்கா வந்து வன்னியர் சங்கத்தை மீண்டும் வந்து பில்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அந்த வேலையை ஆனா அன்புமணி அவர்கள் வந்து செய்யணும். புரியுதுங்களா? இந்த பெருசுங்களை நம்பி வன்னியர் சங்கத்தை ஒப்படைச்சிட்டு போன நம்மளுடைய மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து இந்த ஏழு எட்டு ஆண்டு காலமா வந்து போனா ஒரு செயல்பாடுகளுமே கிடையாது. புரியுதுங்களா? சும்மா வர வேண்டியது, ஏதாவது வந்து போனா சொல்ல வேண்டியது, போயிட வேண்டியது, ஒன்றும் பண்ணது கிடையாது. புரியுதுங்களா? பல பிரச்சனைகள் இந்த சமூகத்துக்குள்ள நிகழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட காலத்தையோ மிகப்பெரிய ஒரு விஷயத்தையோ வந்து பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. புரியுதுங்களா? எதுக்குத்தான் வந்து போனா டம்மியா செயல்படுதுன்னே தெரியல வன்னியர் சங்கம். அப்படி டம்மியா இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய பொறுப்புகளை வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் நீக்கிறாங்க அப்படின்னா நம்ம வருத்தப்படணுமா அப்படின்னு கேட்டா நம்ம ஒரு விதத்துல வருத்தப்படணும். ஏன் வருத்தப்படணும் அப்படின்னா இந்த வன்னியர் சங்கத்தை இவங்க கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா இன்னும் டம்மியா மாக்கிடுவாங்க ஆக்கிடுவாங்க. எப்படி கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திமுகவோட கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட வேலையை வந்து ஐயா தரப்புல இருந்துகிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அதே போல வந்து நாம வன்னியர் சங்கத்தையே நம்ம கண்டுக்காம போனோம் அப்படின்னா வன்னியர் சங்கத்தோட நிலைமை அப்படிதான் மாறும். புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கையில நாம கண்டிப்பா வந்து வன்னியர் சங்கத்தை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிற ஒரு விஷயத்தை அன்புமணி அவர்களுக்கு அனைவருமே சொல்லணும். புரியுதுங்களா? ஆஹ் வன்னியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்ட்ராங்கா மாறணும் அப்படின்னா ஒரு புதிய தலைவர் வந்து நியமிக்கப்படணும். அவருடைய தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்துல வந்து மிக ஸ்ட்ராங்கா வந்து வன்னியர் சங்கம் இயங்கணும். புரியுதுங்களா? அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம அந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். இதெல்லாம் தாண்டி ஆஹ் கார்த்திக் முத்தையா அவர்களா இருந்தாலும் சரி, அண்ணன் வைத்தியா அவர்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் சமூகத்துக்காக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு பல எடுத்துக்காட்டுகளை நம்ம சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மாவீரன் ஜெயகுரு அவருடைய இறப்புக்கு பெருநாடி வந்து மாவீரன் ஜெயகுரு அவருடைய குடும்பத்துக்கு குறிப்பிட்ட ஒரு கடன் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி சொல்லப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல இருந்து சொல்லப்பட்ட ஒரு பதில் என்ன அப்படின்னா, தைலாபுரத்துல தேங்காய் ஓடுற காசை வச்சுக்கிட்டு தான் நானே வந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன், நான் எப்படி கடன் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சை வந்து பேசினார் நம்மளுடைய ஐயா அவர்கள். இது அனைவர்களுக்குமே தெரியும். அந்த பேச்சோடைய விளிம்பை தாண்டி வந்து தன்னுடைய சொந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாரு வைத்தியா அவர்கள். புரியுதுங்களா? சங்கத்திலிருந்து சொன்னாங்க, கட்சியிலிருந்து சொன்னாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இரண்டு மூன்று நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி வந்து கொடுத்தார். புரியுதுங்களா? இப்படி வன்னியர் சங்கத்தோடைய விஷயத்துக்காகவும் அண்ணன் மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய விஷயத்துக்காகவும் பின்னாடி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியாக செயல்பட்டவர் வைத்திய அவர்கள். புரியுதுங்களா? ஸோ அப்படி இருந்த ஒரு சூழல்ல அவர் வந்து வன்னியர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவராக இருந்த ஒரு விஷயத்திலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னா இது வெறும் சுயநலம் மட்டும்தான். புரியுதுங்களா? அன்புமணி தரப்புக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்கன்ற ஒரே ஒரு சுயநலத்தால மட்டும்தான் இவர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல வந்து கார்த்திக் முத்தையா அவர்கள், சரிங்களா, அவரெல்லாம் வந்து வன்னியர் சங்கத்துடைய தற்போது சித்திரை முல்லை மாநாட்டு விஷயத்துல மிகப்பெரியதாக வந்து செயல்பட்டார். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து ஐயா அவர்கள் வந்து அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து வந்து போனா தலைவரை நீக்கி செயல் தலைவராக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அதற்காக தொடர்ச்சியாக அன்புமணி அவர்கள்கிட்டையும் ஐயா அவர்கள்கிட்டையும் வந்து தொடர்ச்சியாக பயணப்பட்டு ஒரு சமரசத்தை வந்து உருவாக்குனவர் வந்து கார்த்திக் முத்தையா அவர் தான் பண்ணாரு. புரியுதுங்களா? இப்படி ஏகப்பட்ட செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநில நிர்வாகிகள் வந்து சமூகத்துக்காகவும் பலதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்படி மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்கிற இந்த நிர்வாகிகளை நீக்கிட்டு என்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தை கட்டமைக்க போறாங்க. வன்னியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டம்மியா இருக்குது, அது வேற கதைன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இப்படி நீக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, வன்னியர் சங்கத்தை ரீபில்ட் பண்ண போறாங்களாம் ஐயா தரப்புல இருந்து. ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறது கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து இணையதளத்துல இதுல மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் வன்னியர்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்படி வந்து அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து நான் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கணும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொன்னாரோ அப்படித்தான் இந்த விஷயத்தை வந்து நீக்கிட்டாங்களா, சரி நீக்கிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம கடந்து தான் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு தூரம் நம்ம பயணப்பட்டு இந்த சமூகத்தை ஒன்றிணைச்சு அன்புமணி அவர்களுடைய கரத்தை வந்து நம்ம வலுப்படுத்த எவ்வளவு தூரம் நம்மெல்லாம் வந்து இருக்கோம் அப்படின்ற ஒரு சிந்தனை தான் நமக்கெல்லாம் இருக்கணும். ஸோ இந்த சர்ச்சையை மிகப்பெரிய சர்ச்சையா எடுத்துக்க வேண்டாம். புரியுதுங்களா? இவங்க நீக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வைத்திய அவர்களுடைய செயல்பாடுகளையோ இல்லை வந்து கார்த்திக் முத்தையா அவர்களுடைய செயல்பாடுகளோ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது போறது கிடையாது. புரியுதுங்களா? அவங்களுடைய செயல்பாடுகள் எப்பொழுதும் போல இருந்துகிட்டு தான் இருக்க போகுது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் குறைஞ்சிடுமா அப்படின்னு கேட்டால் குறைய போறது கிடையாது. ஸோ அதனால மிகப்பெரிய வருத்தம்லாம் கிடையாது. புரியுதுங்களா? ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள் வந்து என்னென்ன கோமாளித்தனம்லாம் பண்ணுவாங்களோ எல்லா கோமாளித்தனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இதே வன்னியர் சங்கத்துடைய பூத்த அருள்மொழி அவர்களை மாத்தணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. வன்னியர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இளம் தலைவர் தேவைப்படுது. அவர் அறிவிப்பு செஞ்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு வன்னியர் சங்கத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்ற விஷயத்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன். புரியுதுங்களா? அப்போ பல வன்னியர்கள் வந்து எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சாலும் நம்மளுக்கு அதுல வருத்தம் கிடையாது. இருக்கிற உண்மையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக எப்பொழுதுமே பேசிட்டு போயிட்டே இருப்போம். அதோடைய பிம்பமாகத்தான் இது நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து கட்சி வந்து அன்புமணி அவர்களுடைய தரப்புக்கு போயிடுச்சு. புரியுதுங்களா? சங்கமும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுமோ அப்படின்ற பயத்துல தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இது பெரும்பகுதியாக வன்னியர்கள் எடுத்துக்க வேண்டாம். வன்னியர் சங்கத்தை அவங்க வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கட்டும். ஆனா காலப்போக்கில் அந்த வன்னியர் சங்கத்தையும் அன்புமணி அவர்களுடைய தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல நகரத்தில் எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய மனநிலை. இது எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனநிலை இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அதனால இந்த வன்னியர் சங்கத்துடைய மாநில நிர்வாகிகளை நீக்கிட்டாங்க அப்படின்னு யாரும் பெருசா வருத்தப்பட்டுக்க வேண்டாம். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முதல்ல வந்து வன்னியர் சங்கத்துடைய தலைவராக இருக்கிற பூத்த அருள்மொழி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் பெரும்பகுதியா வந்து மிகப்பெரிய ஒரு தலைவரா பார்க்கணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா யாருமே அப்படி பார்க்கல. செயல்பாடுகள் கம்பீரமா இருக்கும். ஏன்னா ஏன் கம்பீரமா இருக்கணும் அப்படின்னா, அவர் கம்பீரமா இல்லையான்னு சொல்லல. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வன்னியர் சங்கத்துக்காக பெரும்பகுதியாக உழைச்சிருக்கிறார் பூத்த அருள்மொழி அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதுங்களா? இப்ப வயசாயிடுச்சு அவருக்கு. அவ்வளவு தூரம் வந்து போனா அவரால் வந்து நின்று மிகப்பெரிய விஷயங்களை செய்ய முடியாது. ஸோ அப்படி பார்க்கையில ஒரு இளம் தலைவர் தான் தேவைன்றது இங்க இருக்கிற பல வன்னியருடைய மனநிலை, விமலவர்மனுடைய மனநிலையும் அதுதான். ஸோ அதனால இந்த மணல்ல எத்தனை வன்னியர்கள் இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல மீண்டும் ஒரு முறை தெள்ள தெளிவாக சொல்லுங்க. ஸோ இந்த மாநில நிர்வாகிகளுடைய இந்த நீக்கத்தை பத்தி பெரும்பகுதியா அழட்டிக்க வேணாம், கண்டுக்க வேணாம், கடந்து போவோம். இவங்க ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னா பண்ணிட்டு இருக்கட்டும். ஸோ இது பெரும்பகுதியா வருத்தமா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு விமல்வர்மன் இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.